ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்க, முருங்காய் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குது எங்கள் அம்மா வீட்டில். இன்னும் அங்கே பாருங்க, இவ்வளோ பொறிச்சிட்டேன், இன்னும் இவ்வளோ காய் இருக்குது. பாருங்க, எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தாவே ஏதோ காட்டுக்குள்ளே வந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க மரம், அதெல்லாம் துளியூண்டு இருந்தது பாருங்கள், எத்தா சோடு வந்துருச்சு பாருங்க மரம். இங்கே பாருங்க, இங்கே வாழை மரம், இங்கே முருங்கை மரம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை மரம், அப்புறம் பாருங்க தென்னை மரம். தென்னை மரம் உருப்பட்டதை வச்சு விட்டுருச்சு எங்கள் அம்மா. தென்னை மரம், சுண்டைக்காய் மரம். இங்கே பாருங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மரம். வந்தாவே ஒரு அமேசான் காட்டுக்குள்ளே வந்த மாதிரி இருக்குது. மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சரி வெளியே போகலான்னு சத்தியவேலண்ணா சொல்லியிருந்தீங்களே, எங்கேயாச்சும் வெளியே போகணும் அவுட்டிங்கு. இப்போதைக்கு லாங் ட்ரைவ் போக முடியல. சரி எங்கள் அம்மா வீட்டுக்காவது வரலான்னு சொல்லிட்டு வந்துட்டு சுண்டைக்காய் இருக்கு, சுண்டைக்காய் பொறிச்சிட்டு முருங்கைக்காயும் பொறிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கிளம்பலான்ட்டு வந்தேன். வரும்போது பாப்பா நாங்கள் வரலான்ட்டு இருந்து நீங்கள் வந்துட்டீங்களா நாங்கள். சரி வாங்க போகலாம், போய் அங்கேயே போய் சமைச்சு சாப்பிட்லான்ட்டு. ஐயோ இந்த முருங்காய் வேறு உழுகுது. புடிங்க இல்லப்பா, இது என்ன ஊர் பட்டது இருக்குது.
காயா?
வாரு
செம்ம டேஸ்டா இருக்கும் தெரியுமா?
நல்லா இருக்கு நம்ம மரத்துக்காய் சூப்பரா இருக்கு.
ஆமா.
சாம்பாரே அவ்வளவு டேஸ்டா.
ஆமா, நம்ம மரத்துக்காய் மட்டும் முருங்காய் எல்லாருமே சொல்லுவாங்க, உங்க மரத்துக்காய் மட்டும்தான் ருசியா இருக்குதுன்னு.
ஆமாம். சரி அப்போ ஒன்று வண்டு வா போய் நைட்டு பாப்பா வராங்களா? இப்போ நைட் போய் என்ன பண்ணல, முருங்காய் அரிஞ்சு தக்காளி போட்டு வணக்கிடலாம். பெரிய கடை வடச்சட்டியில் போட்டு வணக்கிட வேண்டியது. ரசம் வச்சுட்டா வேலை முடிஞ்சு போச்சு.
சூப்பரா இருக்கு.
ஆமாம்.
அந்த தக்காளி போட்டு வணக்க, தக்காளி போட்டு சாப்பிட்டு அது ஒரு டேஸ்டா இருக்கு.
ஆமாம், செமையாக இருக்கு.
முருங்காய்
ஆமாம், வெறும் முருங்காயே சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் எங்கள் அம்மா ஒன்று வந்து அது என்ன வந்து ரெண்டாக பொளந்து கரண்டி வச்சு சுரண்டி
அது கொஞ்சம் வாடணும்.
வாடணுமா?
சூப்பரா இருக்கு. ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டு
அப்படியே பெனஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஒரு நச்சு புளியும் இத்துணூண்டு மட்டும் போட்டு வணக்கிட்டு அப்படி ஒரு டேஸ்டா இருக்கு. அது வாடணும்.
முருங்காயில் ஏதாவது சட்னி செய்ய முடியுமான்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். வணக்கிறது, குழம்பு வைக்கிறது, மிளகாட்டி குழம்பு வைக்கிறது. ஊன் எடுத்து
சட்னி செய்யறாங்க. ஆமா,
முருங்கை தலையில் வரல, நான் முருங்காயில் கேட்குறேன். என்ன பண்ணி என்ன பண்ணுறது, மாலை போட்டோம். முருங்காய் இத்தனை கொண்டாந்து கொடுக்குறாங்க பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சும்மா காமெடி சொன்னேன், உடனே யாராச்சும் சீரியஸாக கமெண்ட் பண்ணிடாதீங்க, மாலை போட்டு இப்படி பேசுகிறான்ட்டு. இதுலேயும் வந்துடுவாங்க ஒரு சிலர், இதுக்குன்னே பேசுறதுக்குன்னே எப்படா ஏதோ ஒன்று லூஸ் டாக் விடுவானா, நம்ம அதை வச்சு கண்டென்ட் போடலான்ட்டு. அண்ணா சத்தியவேலண்ணா முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுறேன். நைட்டான பைத்தியம் பிடிச்சிக்குதுண்ணா, பகலில் கூட ஓரளவுக்கு ஏதாவது நாலு பேர்த்த பார்த்தா ரிலாக்ஸாக இருக்குது. மகேஷே தடத்து பார்த்து போட செல்ல நோண்டிட்டேன். சரி ஓகே. ஆ சுகேஷு வலி இல்லையா? வலி வேறு மறைச்சிட்டேண்ணா. ஓட்டு ஓட்டு. இங்கே பாருங்க, ஒரு பன்னு போட்டேன் இதுக்கு. எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சால் அடிச்சு போடு என்னைய. தெரியாமல் பன்னு போட்டேன், பின்னாடியே சுற்றிட்டு இருக்குது பாருங்க.
என்னமோ சொல்லிட்டு இருந்தேனே. நைட்டு ஆனாவே நைட்டு ஆனால் மட்டும் பைத்தியம் பிடிச்சிக்குதுங்க, தூக்கவே வர மாட்டேங்குது. பாருங்க, நேற்று வெடி வரைக்கும் தூங்கலை. காலையில் ஒரு அரை மணி நேரம் தூங்கினேன். அப்புறம் மச்சான் வந்தார், எந்திரிச்சிட்டேன். அப்புறம் இப்போ தூங்கவே இல்லைங்க. பாருங்க, தூக்கமே வரமாட்டேங்குது. கொஞ்சம் கூட கண்ணே தூக்கமே சொக்கவே மாட்டேங்குது. என்ன பண்ணுறது, ஏதோ சிந்தனையிலேயே இருக்குது. மைண்டை ஒரு நிலைப்படுத்தவே முடியவே மாட்டேங்குது. நானும் என்னென்னமோ முயற்சி பண்ணிட்டேன். சத்தியவேலன் வந்து இது யோகாவுக்கு போக சொன்னார், உடற்பயிற்சி வந்து செய்ய சொன்னார். வீட்டிலேயே உடற்பயிற்சி செய்கிறேண்ணா. பாருங்க, மாலை போய் கொண்டை மறங்கிட்டு வந்துட்டு பாருங்கள், நான்வெஜ்ஜாக எடுத்து சாப்பிட்டு உடம்பு ஃபுல்லாக ஏற்றி முறுக்கேற்றி மைண்ட் இதுலேருந்து வெளியே வருவோம். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி நான் பண்ணுறேன். சரி, ஓகே, வள வளன்னு வச்சுட்டே இருந்தாலும் போர் அடிக்கும் உங்களுக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.